இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன செய்ய போறோம்னா ரொம்ப வித்தியாசமான ஒரு ரெசிபி தாங்க நான் செஞ்சு காட்ட போறேன். இது வந்து எல்லா குழந்தைங்களுமே கடையில் போய் வாங்கி சாப்பிடுவாங்க. அதையே வந்து நம்ம வீட்டில் வித்தியாசமாக டிஃப்ரென்ஸாக நம்ம செஞ்சு கொடுக்கும் பொழுது ரொம்ப விரும்பி சாப்பிடலாம். இதை வந்து எப்படி வேணாலும் சாப்பிடலாம், பயப்பட வேண்டாம். எப்படி செய்யறது அப்படிங்கிறது வாங்க நம்ம வந்து வீடியோக்களை போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்க. இது செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சிருக்கிறேன். கால் கிலோ மைதா எடுத்துருக்கிறேன். நீங்கள் மைதாக்கு பதிலாக கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஆயில் விட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்படி இப்போ நல்லா பிணைஞ்சிருங்க. நல்லா இந்த எண்ணெயும் மாவு சேர்ந்து நல்லா பிணைஞ்சிடணும் இந்த மாதிரி. அப்போ தான் மாவு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு அளவுக்கு பிணைஞ்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சிருங்க. பிணைஞ்சிட்டு கிச்சன் மேடையை நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். முடிஞ்சது நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிணைங்க. நல்லா இப்படி சாஃப்டாக இருக்கணும். வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருவோம். நல்லா அந்த மாதிரி எண்ணெய் தடவி விட்டுருங்க. துவரம் பருப்பை நான் வேக வச்சு வச்சுருக்கிறேன். கடலைப்பருப்பு இருந்தாலும் வேக வச்சுக்கோங்க. கால் மூடி தேங்காய் சிரவி வச்சுருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூனு ஏலக்காய் பவுடர் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம் அளவு நான் வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவை, இனிப்பு தேவைன்னா நிறைய சேர்த்துக்கலாம், இல்லை இனிப்பு பிடிக்காதுன்னா கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் கம்மியாக தான் எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையுமே வந்து நான் ஒன்று சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச இந்த பருப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பரட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ நம்ம கிச்சன் மடையில் கொஞ்சமாக மைதா மாவு இல்லை கோதுமை மாவு இப்படி தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற இந்த மாவை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு மூணாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரியே மூணையும் உருட்டி வச்சுட்டு ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. மறுபடியும் இதில் கொஞ்சம் லைட்டாக மாவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த உருண்டையை வச்சு நல்லா சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி உருட்டிடுங்க.
நல்லா இப்படியே உருட்டிக்கோங்க. தேய்ச்சிட்டு இதை வந்து கரெக்டாக இப்படி கட் பண்ணிடுங்க. நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை இப்படி கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதை அப்படியே எடுத்துருங்க. இதில் நம்ம வச்சுருக்கிற இந்த ஸ்டஃபிங் எடுத்து கொஞ்சமாக வைங்க. இப்படி இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு இப்படி கொண்டாந்துருங்க. வச்சுட்டு அதே மாதிரி இதை எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா இந்த மாதிரி மூடிடுங்க. நல்லா மூடிட்டு பாருங்க, இந்த மாதிரி பிடிச்சிருங்க. பிடிச்சிட்டு இதை ஒரு முறுக்கு லைட்டாக இப்படி ஒரு முறுக்கு முறுக்கிடுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி முடிச்சு போட்டுறணும். வச்சிடலாம். எல்லாத்தையுமே இதே மாதிரியே நம்ம செஞ்சு வச்சிடலாம். எல்லாமே நம்ம இந்த மாதிரி chocolate மாதிரி உருட்டி வச்சுட்டேன். இங்கே எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம ஒன்றா உள்ளே இறக்கிடலாம். போட்டுட்டு லைட்டாக கரண்டி விட்டு கிண்டி விடுங்க. அடுப்பை குறைச்சி வச்சுக்கணும். அடுப்பை குறைச்சி வச்சு மெதுவாக வேக விடுங்க. நல்லா அந்த மாதிரி வெந்ததும் நல்லா மேலே மிதந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்படி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், chocolate ரெடி. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி கோதுமை மாவோ மைதா மாவோ எது வேணுமே செஞ்சு கொடுங்க. வா, நல்லாயிருக்கு. நல்லா அப்படி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.